அனைவருக்கும் வணக்கம். இது சும்மாவா சொன்னார்கள் என்ற நிகழ்ச்சியாகும். நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நம்முடைய முன்னோர்கள் நாம் காலையில் எழுந்தது முதல் இரவு படுக்கப் போகும் வரை என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி குறிப்பிட்டுள்ளார்கள். அவர்கள் ஆன்மீக ரீதியில் சொன்ன பல விஷயங்கள் அறிவியல் ரீதியாக இன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதே உண்மை. அந்த வகையில் நாம் தினமும் குளிக்கிறோம். குளித்து முடித்தவுடன் முதலில் எந்த பாகத்தை துடைக்கிறோம் என்பதுதான் இன்றைய நிகழ்ச்சி. நம்முடைய முன்னோர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், நாம் குளித்து முடித்தவுடன் முதலில் முதுகு பாகத்தை துடைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு ஆன்மீக ரீதியாக அவர்கள் சொல்லுகின்ற காரணம் என்னவென்றால், நாம் தலையில் நீரை ஊற்றும் போது நம்முடைய உடலில் இருந்து மகாலட்சுமியும் மூதேவியும் இருவரும் வெளியே ஏறுகிறார்கள். குளித்து முடித்தவுடன் யார் நம் உடலில் முதலில் நுழைவது என்ற போராட்டம். அந்த போராட்டத்தில் எந்த பாகத்தை முதலில் துடைக்கிறார்களோ அந்த பாகத்தில் மூதேவி சென்று அடைகிறாள் என்று முன்னோர்கள் சொல்கிறார்கள். அந்த வகையில் நாம் முதலில் முதுகை துடைத்துவிட்டால் மூதேவி பின்புறமாக நம் முதுகில் தங்கிவிடுவாள். அவ்வாறு இல்லாமல் நாம் முதலில் முகத்தை துடைத்துவிட்டால் மூதேவி முகத்தில் குடிகொண்டால் அன்று நாள் முழுவதும் நமக்கு ஒரு சோர்வாக இருக்கும். இந்த அடிப்படையில் நம்முடைய முன்னோர்கள் முதுகை முதலில் துடைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்று அறிவியல் ரீதியாக இது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் என்றால், நாம் தலையில் நீரை ஊற்றி குளிக்கும் போது நம்முடைய உடல் முழுவதும் குளிர் பரவுகிறது. அப்படி பரவுகின்ற அந்த குளிரானது முதுகில் அதிக நேரம் நீடித்திருக்கும். அதுவும் குறிப்பாக முதுகு எலும்பில் அந்த நீர் அதிக நேரம் தங்கியிருந்தால் உடம்பிற்கு பல நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. இதை தவிர்ப்பதற்காகவே நம்முடைய முன்னோர்கள் இப்படி ஒரு ஆன்மீக ரீதியாக இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாம் குளித்து முடித்தவுடன் முதுகை முதலில் துடைக்க வேண்டும் என்பது நம்முடைய முன்னோர்கள் கருத்தாகும் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.